பிலிப்பியர் 4வது அதிகாரம் 11, 12 வசனங்கள். நான் எந்த நிலைமையிலிருந்தாலும் மனரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். மன ரம்மியம் என்பதற்கு சமநிலை பிரமாணத்தின்படி கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிற ஒவ்வொரு ஆத்மாவும் எல்லா சூழ்நிலையிலும் சமமான அல்லது சீரான சிந்தனையோடு வாழ்கிறதை குறிக்கிறது. இயேசுவை விசுவாசித்து அவர் வழி நடப்பவர்கள் உயர்விலும் தாழ்விலும் நிறைவிலும் குறைவிலும் தங்கள் மனதை ஒரே சீராக வைத்திருப்பார்கள் என்பதே மனரம்மியம். ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளான உயர்வு தாழ்வு என்று இரண்டு வகை இருக்கிறது. ஒருவர் இயேசுவை தன் இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின் அவரில் நிலைத்திருக்கிறதையும் சாந்தமும் மனத்தாழ்மையோடும் உண்மையோடும் வாழ்கிறதே கிறிஸ்துவின் பிரமாணத்தின்படி உயர்வாக நிதானித்து அறியப்படுகிறது. மற்றவர்கள் கிறிஸ்துவின் பார்வையில் தாழ்வானவர்களாக எண்ணப்படுவார்கள். ரோமர் 8வது அதிகாரம் 36இலிருந்து 39 வசனங்கள். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ? இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயங்கொள்கிறவர்களாயிருக்கிறோம். மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். இயேசுவின் உபதேசத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, உலகம் நமக்கு ஒரு பொருட்டல்ல, கிறிஸ்துவுக்குள் வாழ்வதே பிரதானம் என்று நினைக்கிறீர்களா? இன்றே அவருக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். அவர்தான் கடற்பயணம் போன்ற இவ்வுலக வாழ்வில் நம்மை அசையாமல் காக்கும் நங்கூரம், நம் இருள் நீக்கி நம் பாதைக்கு ஒளி தந்து நம்மை மனரம்மியமாய் வழி நடத்துகிற உண்மையான இரட்சகர். இப்படிப்பட்ட தேவன் உலகில் வேறு எங்கும் இல்லை. வசனங்களை கேட்ட உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. Like, share, subscribe.